சென்னையில கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளை வந்து தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. நம்ம இப்ப இருக்கக்கூடிய பகுதி சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில தான் நம்ம வந்து இப்ப இருக்கிறோம். இந்த காட்சிகள் மூலமாக நம்மால உணர முடிகிறது எவ்வளவு தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது, இந்த பகுதி மக்கள் எவ்வளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை நம்ம காட்சிகள் மூலமாகவே நம்மால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. முல்லை நகரில் வடக்கு அவென்யூ சாலை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள். பொதுமக்கள் வந்து தண்ணீர் சாலையில வந்து அதிகமாக தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் அவருடைய வீடுகளுக்குள்ளேயே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அத்தியாவசிய பொருட்களான பால் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு கூட வெளியே வர முடியாத ஒரு நிலைதான் தற்போது நிலவுகிறது. கடந்த 2 நாட்களாக இந்த வடக்கு அவென்யூ சாலை முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய முல்லை நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்து தேங்கக்கூடிய தண்ணீர் வந்து தாழ்வான பகுதியை நோக்கி வரக்கூடிய காரணத்தினால படிப்படியாக தண்ணீருடைய அளவு அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பகுதிக்கு அருகாமையில் தான் வந்து கால்வாய் இருக்கிறது. அதனால மேடான பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே வந்து தாழ்வான பகுதி, அதாவது கால்வாய் நோக்கி வரக்கூடிய வகையில இருக்கக்கூடிய காரணத்தினால எல்லா தண்ணியுமே வந்து இந்த தாழ்வான பகுதியை நோக்கி வருகிறது. இந்த வடக்கு அவென்யூ சாலை வந்து ஒரு தாழ்வான பகுதி, அதனால தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக இந்த சாலையை பயன்படுத்தி தான் பிரதான சாலைக்கு வர வேண்டிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகுந்த ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. நேற்றைய தினம் மாநகராட்சி சில நடவடிக்கைகளை எடுத்து இருக்கிறது. தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை பம்ப் செய்து, மோட்டார்கள் மூலமாக பம்ப் செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய கால்வாயில செலுத்தக்கூடிய அந்த பணிகளில் வந்து நேற்றிலிருந்து முழு வீச்சில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த பணியும் ஒரு பக்கம் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அந்த மோட்டார் ஓடியபடியே தான் இருக்கிறது. தண்ணீர் வந்து வெளியேற்றக்கூடிய பணியில அந்த மோட்டார் பம்புகள் ஈடுபட்டு இருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்களும் தொடர்ச்சியாக அவர்களும் வந்து பணியாற்றி இருக்கிறாங்க. ஆனால் மழை விட்ட பாடில்லை. தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்கிறது. அவ்வப்போது இந்த பகுதியில் வந்து கனமழையும் பெய்யக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையை தற்போது இருக்கிறாங்க. மழை விட்டு விட்டு பெய்யக்கூடிய காரணத்தினால தண்ணீர் வந்து வடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஒரு பக்கம் தண்ணீர் வெளியேற்றக்கூடிய பணியிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க மாநகராட்சி. இன்னொரு பக்கம் மழையும் விட்டு விட்டு பெய்யக்கூடிய காரணத்தினால தண்ணீர் வந்து தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சசியுடன் பிரகாஷ்.